ஒரு மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரை ஆறு விதமான நிலைகளை அவன் அனுபவிக்கிறான். அந்த ஆறு விதமான அலங்காரங்கள் தான் பழனியில் நடக்குது. ரம்ஜான் அப்ப ஏன் நோன்பு இருக்கிறாங்க? நீ பசியால் வாடினாதான் பசியில் இருக்கிறவனுடைய வலி என்னன்னு உனக்கு தெரிஞ்சு நீ தர்மம் பண்ணுவ. முதல்ல நீ எதுக்கு பட்டினியாடுறான்னா இஸ்லாம் மதத்துல. இருந்தாலும் உங்களுடைய மனப்பக்குவம் தைரியமாக இருக்கும்போது செய்வினையும் வேலை செய்யாது. உங்களை யாரும் பிரெயின் வாஷம் பண்ண முடியாது, கேன் வாஷம் பண்ண முடியாது. உனக்கே கடன், இன்னும் நீ விரதம் இருந்து இன்னும் நீ வருத்திக்கின, இன்னும் நாலு நாள் லீவை போட்டு கடன் அதிகமாகிட்டு முருகரை வந்து சொன்னால் முருகருக்கு கோவம் வந்துடும். அதனால தான் அவர் வேல் வச்சுக்கிறார், நீங்கள் எதனா பண்ணுவீங்கன்ட்டு கண்ணில் குத்து. சம்பத் சுப்பிரமணி கிளாஸ் போட்டால் யாருன்னா வருவாங்களா? இதோ சம்பத் சுப்பிரமணி ஒரு நூறு கிலோ ஒயிட்டு, கையில் ரெண்டு பிரேஸ்லெட்டு செயின்லாம் போட்டு போட்டுன்னு தாடிலாம் வச்சுருந்தா சம்பத் சுப்பிரமணி ஈர்ப்பு விதி கிளாஸ் தான் வருவாங்க. ஆண்டி கோலத்தில் பார்த்தா ஆண்டி ஆகிடுவேன்.
ஆமாம் சார்,
பிறக்கும் போது எல்லாருமே ஆண்டி தான்,
உண்மைதான்.
போகும்போதும் எல்லாருமே ஆண்டி தான்.
ஆண்டிதான்
ஒரு மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரை ஆறு விதமான நிலைகளை அவன் அனுபவிக்கிறான். அந்த ஆறு விதமான அலங்காரங்கள் தான் பழனியில் நடக்குது. வைதீக அலங்காரம், சுப்பிரமணிய அலங்காரம், புரியுதுங்களா? நோயால் பாதிக்கப்படுவான், துட்டால் பாதிக்கப்படுவான், ராஜா மாரி இருப்பான், பிச்சை எடுப்பான். இது அனைத்துமே அனைவருமே கடக்கணும். அப்போ இந்த தைப்பூசத்துக்கு நான் என்ன சொல்ல வரேன்? முதல்ல என்ன சொல்ல வரேன்? முருகர் நேராக கோச்சின்னு போய் நின்று யார் ஆட்கொண்டாரு? தன் பக்தனை ஆட்கொண்டார்.
பக்தர்
எப்படி? நான் வேறு சிவன் வேறு இல்லை என்று சொல்றார். சிவன்னா யார்? அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். முதல்ல பழனி மலை என்பது சிவகிரி சக்திகிரின்ற ஒரு மலைகளை இடும்பன் தூக்கிட்டு வராரு, சிவ பூஜை பண்ண வைக்கிறாரு.
சிவபூஜை.
வச்ச இடத்துல முருகர் மேலே ஏறி நின்னுக்கிறாரு. இறங்க சொல்றாரு இடும்பன், இறங்க மாட்டேன்னு சொல்லி இடும்பனை வந்து முருகர் சொல்றார், நான் வேறு சிவன் வேறு இல்லை என்று சொல்லி இடும்பனை ஆட்கொண்டார். சரிங்களா? அப்போ சிவம் என்பது யார்? பழனி மலையில் இருக்கிறவரா? இல்லை நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறவரா? வீட்டு பக்கத்தில் இருக்கிறவரா? இல்லை நம்ம சிவன் கோயில் பிரசித்தி பெற்ற பாடல் பெற்ற சிவன் கோயிலா? இல்லை, சிவன் என்பது நீ, நீங்கள் தான் சிவம், நான் தான் சிவம். நம்ம சிவம் மேலே இருக்க சூரிய தூக்கிட்டா சவம், சீக்கு மேலே இருக்குதுல்ல அது தூக்கிட்டா சவம், பிரசவம், சவம்.
கண்டிப்பாக ஆமாம் சார். சிவம்
பிறக்கும்போதே சவம்னு சொல்லி தான் நம்மளை பூலோகத்துக்கு அனுப்புகிறாங்க. பிற சவம்.
பிரசவத்தில் ஒரு சூட்சமாக இருக்குது. எவ்வளோ பேர் இருக்குது வைக்கலாமே, ஏன் பிரசவம்னு வச்சான்?
ம்.
சவம் பிறக்கும்போது அவன் அவனோட விதி குறிக்கப்பட்டதுன்றான். பூலோகத்தில் வரும்போதே அவன் சவத்துக்கு உண்டான அனைத்தும் எழுதப்பட்டு தான் அவன் யோனிலேருந்து வெளியே வரான்னு சொல்கிறான்.
பிறக்கும் போதே இறப்பும்.
இப்போ பூச நட்சத்திரம் அன்னைக்கு பழனி மலைக்கு நாற்பத்தெட்டு நாள் உங்கள் கணக்குப்படி விரதம் ஒருத்தர் இருக்கார். இப்போ என் கணக்குப்படி நாற்பத்தொரு நாள். இப்போ ரெண்டு பேரும் சமரசமாக போயிடும். பொதுவாக நாற்பத்தொரு நாள்.
ம். ம்.
நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஒரு மனிதன் விரதம் இருப்பது எதற்கு? இறைவனுக்கா உனக்கா?
இறைவன் கிட்ட நமக்கு வேண்டின விஷயங்களை கேட்டு பெறுவது.
பட்னியாக இருந்தால் நடந்துருமா?
கிடையாது.
எனக்கு வந்து ஒரு ஒரு கோடி ரூபா எனக்கு கடன் இருக்குது, சரிங்களா? உண்மையாக சொல்கிறேன், மக்களை பொய் இல்லை, உண்மையிலே எனக்கு ஒரு ஒரு கோடி கடன் இருக்குது. இப்போ நான் நாற்பத்தெட்டு நாள் இருக்கிறேன். பேங்க் மேனேஜரு Sampath Subramani, நீங்கள் தைப்பூசத்துக்கு விரதம் இருந்தீங்க, உண்மையிலே பெரிய விஷயம். பேங்க் மேனேஜரு கடனை தள்ளுபடி செய்வாரா?
இல்ல.
அப்போ இந்த விரதம் ஏன் இருக்க வேண்டும்? முன்னாரே வச்சா முன்னர் முட்டாள் இல்லை, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். முன்னோர் சேர்ந்த ஒரு ஒரு காலத்துல விஷயங்கள் ஏன் சொன்னேன்? ரம்ஜான் அப்போ ஏன் நோன்பு இருக்கிறாங்க? நீ பசியால் வாடினாதான் பசியில் இருக்கிறவனுடைய வழி என்னன்னு உனக்கு தெரிஞ்சு நீ தர்மம் பண்ணுவ. முதல்ல நீ எதுக்கு பட்னியாடுறான்னா இஸ்லாம் மதத்தில்.
ம்.
இந்து மதத்தில் என்ன சொல்கிறான்? நீ நல்லா இருக்கணும்னா உன்னுடைய ஆர்கன்ஸ் நல்லா இருக்கணும். டெய்லி வண்டி ஓட்டினா இருந்ததுன்னா மிக்சி ஜார் போயிடும். ஜாரை ஒரு நாள் கழுவி காய வச்சாதான் அது நல்லா ஓடும். தேங்காய் ஃபுல்லாக பெத்த பெத்தையாக போட்டிங்கன்னா பிளேடு ஒஞ்சிடும். அப்போ சாப்பாட்டு முறையில் அவன் வந்து நம்ம முன்னோர்கள்லாம் சொன்னான், இதை சாப்பிடாத இதை சாப்பிடு. வாரத்துக்கு ஒரு நாள் எப்படி வாட்டர் டேங்கை க்ளீன் பண்ணுறீங்களோ வயிறில் உள்ள ஆர்கன்ஸ் எல்லாம் க்ளீன் ஆகிறதுக்கு ரெஸ்ட்டு கொடுறான்னா. ஆறு மணிக்கு மேலே சாப்பிடாத, கல்லீரல் வேலை செய்யாதுன்னா. நம்ம மிட் நைட் எக்ஸ்பிரஸில் தான் ஆன்லைனில் புக் பண்ணி சாப்பிட்டுனுங்கிறான். இவர் விரதம் இருந்தால் என்ன ஆகிடும்? உண்மையிலே ஆன்மீக பவர் கிடைக்கும், இல்லைன்னு சொல்லலை. எதை நோக்கி நீங்கள் இருக்கிறீங்க அதை சொல்லுங்கள் முதல்ல. நீங்கள் விரதம் தான் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், மனம் சிந்தனை புத்தி எல்லாம் செயலாக சீராக வேலை செய்யும். அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு தெளிவாக இருக்கும், இறை தொடர்பு அதிகமாக கிடைக்கும், ஜெயிச்சிருவீங்க. ஆனால் நினச்சப்பெல்லாம் நான் நாற்பத்தெட்டு நாள் இருந்து பண்ணிட்டு போய் பெட்டில் பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ் ஏற்றிக்காதீங்க. ஏன்னா குளுக்கோஸ் ஏற்றினாலும் காசு கொடுக்கணும். இப்போ நீ தைப்பூசத்துக்கு விரதம் இருந்த தம்பி, அதுக்காக ஃப்ரீயாக வந்து நான் வந்து குளுக்கோஸ் ஏற்றுறேன்னு எதனா டாக்டர் சொல்லுவாரா?
அதுக்காக ஃப்ரீயா யாரும் தர
டாக்டர் வந்து வாடகை கொடுக்கணும், டியூட்டி டாக்டருக்கு சம்பளம் கொடுக்கணும், நர்சரிக்கு சம்பளம் கொடுக்கணும். சொல்லுங்கள். நீங்கள் விரதம் இருப்பதை நான் தவறென்று சொல்லவில்லை. எதை நோக்கி நீங்கள் இருக்கிறீங்க? என்ன வேணும் உங்களுக்கு? இப்போ ஏன் விரதம் இருக்கிறீங்க? என்ன வேணும்? உங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகலன்னு இருக்கிறீங்களா?
சரி, வீடு வாங்கணும்னு இருக்கிறீங்களா? என்ன வேணும்னே தெரியாம என்ன இருக்கிறீங்கன்னு கேட்குறேன். எது வேணும் என்று முதலில் நிர்ணயம் செய்யுங்கள். சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனால் பில்லு அதிகமாகும் மேடம்.
ஆமாம் சார், கரெக்ட் தான், உண்மைதான்.
ஏன் தெரியுமா? நீங்கள் தேவையில்லாததை நிறைய கண்ணில் போட்டு எடுத்து போட்டுப்பீங்க.
தேவையில்லாத
மல்லிகை கடைக்கு போனால் பில்லு கம்மியாகும். ஒரே சிந்தனையில் போவீங்க, சொன்னதை மட்டும் அண்ணாச்சி கடையில் வாங்கிட்டு வந்துடுவீங்க. ஆனால் அந்த அண்ணாச்சி கடையில் அக்கௌண்ட் வைப்பீங்க. சூப்பர் மார்க்கெட்டில் துட்டு ஊற்றா தான் வெளியே அனுப்புவான் அவனை.
உண்மை.
தேவையற்ற செலவு செய்கிற இடத்துல போய் துட்டு கொடுப்பீங்க, அண்ணாச்சி கடையில் போய் கடனை வைப்பீங்க. இதுதான் நம்ம பால் பண்ணுற தப்பு. தேவையான விஷயத்த சொல்கிற நம்மள என்ன சொல்லுவான்? திமிரு பிடிச்சவன் சொல்லுவான். தேவையில்லாத விஷயத்த சொல்லுவான், அவன் என்ன சொல்லுவான்? தூக்கி வச்சு கொண்டாடுவோம்.
நல்லவர் சூப்பராக சொல்கிறாங்க.
நம்மளை தேவையில்லாதவன்னு சொன்னால் கூட பரவாயில்ல, என் மக்களுக்காக நம்ம சில விஷயத்த பண்ணி தான் ஆகணும். காமராஜர் பண்ண மாதிரி, அம்பேத்கர் பண்ண மாதிரி, நேருஜி பண்ண மாதிரி, அந்த அளவுக்கு பண்ணலனாலும் சம்பத் சுப்பிரமணி ஏதோ ஒரு துரும்பளவு சில விஷயத்தை செய்து வைத்தார் என்பதை வரலாறு பேசட்டும்.
நம்மளால
எனக்கு மெழுகு சிலைலாம் வைக்க போகிறதில்ல, வரலாறு பேசட்டும் சொல்கிறேன். மாடு கட்டி போரடித்தால் மாளாத செம்மல் என்று ஆணை கட்டி போரடித்த மைந்தன் பிறந்த மண்ணில் ஒருத்தவன் எப்படி வாழணும்னு ஒரு நெறிமுறைகள் இருக்குது. நான் அடிக்கடி சொல்லுவேன், என் ஃபேன் போலரே யாராக இருந்தாலும் பரவாயில்ல, யமன் வரான், ஏ யமனை வா பார்த்துலாம், நீ நானும் கூப்பிடு, யமன் போயிடுவான். இது ஒரு கதை தான். யமன் வந்தால் அப்படி போயிட்டு போகிறது இல்லை, அது வேறு விஷயம். இருந்தாலும் உங்களுடைய மனப்பக்குவம் தைரியமாக இருக்கும்போது செய்வனியும் வேலை செய்யாது, உங்களை யாரும் பிரெயின் வாஷம் பண்ண முடியாது, கேன் வாஷம் பண்ண முடியாது. புரியுதா? முதல்ல உங்களுக்கு என்ன வேணும்னு முதல்ல நிர்ணயம் செய்யுங்க. அதன் பிறகு நீங்கள் விரதம் இருங்க. ஏதோ பல பிரச்சனைகள் இருக்கிறத நீங்களா உங்களுக்குள்ள திங்க் பண்ணிக்கிட்டே விரதம் இருக்கும்போது நாளுக்கு நாள் பிரச்சனை அதிகமாகும். நாளுக்கு நாள்
பிரச்சனைகள் தான் அதிகமாயிடும்.
நீங்கள் பிரச்சனையை தீரன்றதுக்காக தானே விரதம் இருக்கீங்க. அப்போ பிரச்சனைன்றது உங்கள் மூளையில் ஏறிச்சுல, அப்போ பிரச்சனை இருக்குமா இருக்காதா? காந்தகம் இருக்குது, இரும்பு இழுக்குமா இருக்காதா?
கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ நீங்கள் விரதம் ஏன் இருக்கீங்க?
பிரச்சனை தீரணும்னு இருக்கும்.
பிரச்சனைன்றதை உள்ளே எடுத்துன்னு வந்துட்டீங்களே, அப்புறம் எப்படி பிரச்சனை தீரும்? எனக்கு தெரியல. நான் சொல்கிற கான்செப்டுடைய உள்நோக்கம் வேறங்க, ரொம்ப டெப்த்து சில பேருக்கு மட்டும்தான் புரியும். ஆயிரம் பேரில் பத்து பேருக்கு தான் புரியும். பிரச்சனை தீர வேண்டும் என்று ஒரு எண்ணத்தில் நீங்கள் இருக்கும் பொழுது பிரச்சனை என்பதை நீங்கள் உள்வாங்கி விட்டீர்கள். உள்வாங்கின ஒரு விஷயம் தான் உங்களை சுற்றி நடக்கும். நீங்கள் என்ன உள்வாங்குறீங்களா அது உங்களை சுற்றி நடக்கும். நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பான், நாற்பத்தொம்பது நாள் கோயிலுக்கு போயிட்டு வருவோம், பெரிய பிரச்சனை வந்துடும், முருகா உன்னை நம்பி இந்த மாதிரி பண்ணிட்டேன்னு மறுபடியும் அதிகமாக மன உளைச்சலுக்காகவும் இன்னும் அதிகமாக ஆன்மீகத்தை போவோம், இன்னும் பிரச்சனை அனுபவிப்பான்.
Correct correct sir.
ஜாலியாக இருங்க, உடலை ரொம்ப வருத்திக்காதீங்க. சுகர் இருக்கிறவங்க தயவு செய்து தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன், ஒரு சுகர் வந்து கிட்னி, பிரெயின், ஹர்ட்டாக் மூணுத்தையும் ஏற்படுத்துவது ஒரு சுகர்.
Sugar இல்லாதவங்களுக்கு அட்டாக் வராது, பிரெயின் ஸ்ட்ரோக் வராது, கிட்னி ஃபெயிலியர் ஆகாது. இதை தாண்டி இன்னும் பதினோரு சப்ஜெக்ட் இருக்குது. நான் மெடிக்கலாக அதை பற்றி பேச போகிறேன். என்கிட்ட மெடிக்கல், என்னுடைய அஸ்ட்ராலஜி ஆஃபீஸ் உள்ளே வந்தீங்கன்னா பெர்மீடு கருங்காலிலாம் இருக்காது, ஃபுல்லாக மெடிக்கல் தான் இருக்கும். உள்ளே காட்டுறேன் உங்களுக்கு. ஆர்கன்ஸ்லாம் தனித்தனியாக வச்சுருப்பேன் எப்படி இயங்குதுன்னு. ஜோதிடம் என்பதை மனிதன் வாழ்வதற்கு தான். அப்போ நீங்கள் விரதம் இருப்பதை தவறென்றே சொல்ல, என்னத்துக்கு இருக்கிறேன் அது சொல். கடன் தீரணும்னு இருக்கு, கடன் தீரணும்னு விரதம் இருக்காதையா. இன்னும் நல்லா சாப்பிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க் பண்ணு, பணம் வரும். உனக்கே கடன், இன்னும் நீ விரதம் இருந்து இன்னும் நீ வருத்திக்கின, இன்னும் நாலு நாள் லீவை போட்டு கடன் அதிகமாகிட்டு முருகரை வந்து சொன்னால் முருகருக்கு கோவம் வந்துடும். அதனால தான் அவர் வேல் வச்சுக்கிறார், நீங்கள் எதனா பண்ணுவீங்கன்ட்டு கண்ணில் குத்து முருதா.
கரெக்ட் சார். அதாவது
அப்போ விரதம் இருப்பது தவறு கிடையாது மேடம். உங்களை இன்ட்ரோ பண்ணுற தப்பாக நினைக்காது. விரதம் இருக்கிறது தப்பே கிடையாது.
புரியுது சார், புரியுது
எது வேணும்னு முதல்ல நீங்கள் சொல்லிட்டு இருங்க. என்ன வேணும்?
புரியுது.
பிரச்சனை தீரணும் தானே? அவள் பிரச்சனை எப்பவுமே இருக்கும் போங்க. நீ தான் உள்வாங்கிட்டீங்களே பிரச்சனையை, அப்புறம் எப்படி தீரும் பிரச்சனை?
கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். ஆக்சுவலா ஒரு தெளிவு, நான் வந்து ஆன்மீக ரீதியா நம்ம போவோம்னு நினைச்சு நான் ஆரம்பிக்கும் போது எனக்குள்ள வந்து நிறைய விஷயங்கள் எனக்கே தெளிவு பறக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா நானும் இப்போ ஒரு விரதம் இருந்துட்டு இருக்கேன்.
ஓகே,
எனக்கு அதுல நிறைய ஹெல்த் இஷ்யூஸும் இப்போ வந்துட்டு இருக்கு. ஏன்னா டெய்லி காலைல ஏஞ்சி குளிச்சு இப்போ வந்து வார வாரம் சளி பிடிச்சிட்டே இருக்கு. இப்போ அதெல்லாம் நான் யோசிச்சுட்டு தான் இருக்கேன். ஸோ நீங்க சொல்ல சொல்ல வந்து அதை நான் உள்வாங்கிட்டு இருக்கேன். வீட் நான் இருக்க ஆரம்பிச்சதே வீட்ல எல்லாரும் ஹெல்தியா இருக்கணுன்றதுக்காக தான் இருக்க ஆரம்பிச்சு.
அப்போது ஹெல்த்தின்றத உள்ளே கொண்டு வந்தீங்களே, ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னாலே அங்கே யாரும் ஹெல்த்தியாக இல்லைன்றது தானே அர்த்தம்.
ம். கண்டிப்பா. ஆமா சார்.
அப்போது உங்கள் வீட்டில் ஆரோக்கிய குறைபாடு எல்லாருக்கும் இருக்குது அப்படின்றது உண்மை.
ம்.
ஹெல்த்தியாக இருக்கணும் தான் நினச்சிங்க, இல்லை என்பது தான் அங்கே உண்மை.
ம்.
அதை இருக்கணும் என்பது நீங்கள் நினைக்கிறீங்க. ஹெல்த்தியாக இருக்கும் அதனால் நான் இருக்கேன்னு நீங்கள் நினைக்கல. சின்ன வேர்டு தான் கரெக்ஷன், நல்லா கேட்டுக்குங்க. நான் நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன்பா, நல்லா சாப்பிட்றேன்பா, சரி ஒரு ஒரு வாரம் இறைவனுக்காக என்னுடைய தேகத்தை வந்து நான் வந்து அர்ப்பணிக்கிறேன்னு நீங்கள் இருக்கல.
இல்ல சார், உண்மையா
ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா யாரும் ஹெல்த்தியாக இல்லைன்ற ஒரு மனநிலை உங்களுக்குள்ளே வந்துச்சு. அதுதான் அங்கே வேலை செய்யும். அதுதான் பிரதானமான வேலை செய்யும். யாருக்கு சீட்டு கொடுக்குறீங்களோ அவங்க தானே வந்து உட்கார முடியும்.
உண்மை சார்.
ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறீங்க, சம்பத் சுப்பிரமணியன் ஒரு சீட்டு கொடுத்துட்டீங்க, நான் தான் வந்து உட்கார முடியும். புரியுதுங்களா? அப்போ நீங்கள் ஹெல்த்தியாக தான் இருக்கிறீங்கன்றதே நீங்கள் மறந்துட்டீங்க.
மறந்துட்டோம்.
ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. சின்ன வேர்டு கரெக்ஷன் மேடம். நிறைய பேருக்கு நேர்களை இந்த ஒரு இடத்த மட்டும் ஓட்டி ஓட்டி பாருங்கண்ணே, முன்னாடி அப்படி இப்படி பின்னாடி.
புரியுது சார், நல்லாவே
நான் புரியுது கிடைக்குதா?
இல்ல நல்லாவே புரியுது சார், புரியுது. ஒரு தெளிவு கிடைக்குது சார் கேட்கும்போது.
அப்போது நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதை தான் ஈர்க்கிறீர்கள்.
உண்மை.
இதை நான் வந்து இப்போ என்ன பண்ணலாம், ஒரு ஒரு வந்து ஒரு கிளாஸ் போடலாம், ஈர்ப்பு விதி கிளாஸ்ன்னு போட்டு அழகாக பத்தாயிரம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கலாம். சம்பத் சுப்பிரமணி கிளாஸ் போட்டால் யாருன்னா வருவாங்களா? இதோ சம்பத் சுப்பிரமணி ஒரு நூறு கிலோ ஒயிட்டு, கையில் ரெண்டு பிரேஸ்லெட்டு செயின்லாம் போட்டு
இல்ல இல்ல
போட்டுன்னு தாடிலாம் வச்சுருந்தா சம்பத் சுப்பிரமணி ஈர்ப்பு விதி கிளாஸுக்கு தான் வருவாங்க.
அப்போது ஒரு மனிதன் விரதம் இருப்பதே தப்புன்னு நான் சொல்கிறேன்னா கிடையாது. எதை வேணும் என்று தீர்மானிப்பதிலே மனிதன் எடுக்கக்கூடிய முடிவு தவறாகி விடுகிறது. கல்யாணமே ஆகலைங்க, அதனால விரதம் இருக்கிறேன். ஐயோ கல்யாணமே ஆகலைன்றதே நீ முடிவு பண்ணிட்டே, எப்படியே கல்யாணம் ஆகும், ஈர்த்துட்டியே. காதலிக்கிற ஒரு பையன் ஒரு பொண்ணை விரும்புகிறான். சார் அந்த பொண்ணு எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா சார்? கிடைக்காது. ஏன் கிடைக்குமா கிடைக்காதா என்ற ஒரு விஷயத்தை நீ ஈர்த்து விட்டாய், எப்படி அது கிடைக்கும்? இந்து தர்ம சாஸ்திரம் என்ன சொல்லுது? அதிகமாக சாப்பிட்டு எவனா ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா வாழ்ந்தான்னு சொல்லுதா? கம்மியாக சாப்பிட்டு எவனா செத்து போனான்னு சொல்லுதா? ரெண்டுமே கிடையாதுல்ல. வாரியார் சுவாமி கம்மியாக சாப்பிட்டார், அதிகமாக பேசினார். காஞ்சி பெரியவர் கம்மியாக சாப்பிட்டார், அதிகமாக வாழ்ந்தார். உணவை மிக்சியில் ஜாரில் கம்மியாக ஒச்சக்கல்ல போடணும், அதிகமாக போட்டிங்கன்னா சிக்கிக்கும், தண்ணி ஊற்றணும், கஷ்டமாயிடும். பட்டர்ஃப்ளையாக இருந்தால் கூட சரி, அது உடச்சிக்கும். அப்போது உடலில் இருக்கக்கூடிய ஆர்கன்ஸு எப்படி வேலை செய்யுது, உணவை எப்படி செரிமானம் செய்கிறது, உணவு குழாயிலிருந்து எப்படி சிறுகுடல் பெருகுடல் எப்படி மலத்துவாரம் வழியே வெளியே போகுது, இதெல்லாம் அறிவியல் பூர்வமான விஷயம். உங்கள் நீங்கள் இறைவனுடைய அனுகிரகம் வேணும் மட்டும் விரதம் இருங்க, வேற எதுவும் நீங்கள் தீர்மானிக்காதீங்க. தீர்மானிச்சா தப்பாயிடும், நம்ம எடுக்கிற முடிவு தப்பாயிடும். புரியுதுங்களா? அப்போது இறைவனுடைய அனுகிரகம் மட்டும் போதும் சார், எனக்கு என்ன செய்யணும், என்ன முடிவு எடுக்கணும், என்ன கேட்கணும்னு எனக்கு தெரியல, இறை சிந்தனையும் இறைவனுடைய அனுகிரகம் மட்டும் இருந்தால் போதும்ன்ட்டு ஒரே ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் விரதம் இருந்துட்டு இறைவனை பாருங்கள். நாற்பத்தெட்டு நாள் இருந்த விரதத்தை விட அது உங்களை க்ளோஸ் பண்ணி தூக்கி அப்பால கடைசி ரிசல்ட் கொடுத்துட்டு போயிடும். நான் நாற்பத்தெட்டு நாள் இருக்கிறேன்ட்டு நாற்பத்தெட்டு நாள் மண்டையில் போட்டு பிரச்சனையை ஓட்டிக்கின்னு உடம்பு வராத வள வள நாயை ஜூஸ் ஓடி போய் குடிச்சு, ஜூஸ் குடிக்கிற இடத்துல ஜூஸ் மாஸ்டரை கோவப்பட்டு டைம் ஆகுதுன்னு அவனை திட்டி உன் கோவத்தை வெளிப்படுத்தி, ஒன்றே செய் நன்றே செய். ஒரே நாள் இருபத்தி நாலு மணி நேரம் இன்றைக்கி சூரிய உதயத்துலேருந்து நாளைக்கு சூரிய உதயம் வரைக்கும் எவனையும் திட்டாத, எவனையும் பேசாத, அமைதியாக இரு, மௌனமாக இரு. நீ பண்ண தப்பை நீ உணரு, உன்னால் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டாங்க நீ உணரு, உன்னால் யாருக்கு பாதகம் யாருக்கு சாதகம் நீ உணரு. உன்னை நீ அறியாமல் பிறரை நீ அறிய முடியாது, இறைவனே அதை ஏற்றுக்க மாட்டார். இப்போது உங்கள் பேர் என்ன? சத்யா மேடம். சத்யாவை ஆகிய நீங்கள் உங்களால் யாருக்கெல்லாம் கஷ்டத்தை கொடுக்கிறீர்கள் என்றே நீங்கள் உணராமல் நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தால் இறைவன் எப்படி காப்பாற்றுவான்? ஆத்மார்த்தமாக ஐயோ இன்னைக்கு நம்ம வந்து நம்ம அம்மாவையோ கணவரையோ பையனையோ குழந்தையோ ஏதோ மனதளவில் கஷ்டப்படுத்திட்டுமே இறைவா இது என் மேலே தப்பு தான் நீங்கள் ஒரு கணம் உணர்ந்துட்டா அந்த இடத்துல கொடுக்கக்கூடிய ரிசல்ட் நாற்பத்தெட்டு நாளில் கிடைக்கும்.